எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை அசோக் நகரில் அமைந்துள்ள இந்திய ஜனநாயக கட்சியின் தலைமை அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. விழாவின் தொடக்க நிகழ்வாக I J K மாநில இணை பொதுச் செயலாளர் சண்முகம் தலைமையில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் காந்தியடிகள், அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தேசிய கொடி ஏற்றப்பட்டு அனைவரும் தேசிய கீதம் பாடினர். பின்னர் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டு அனைவரும் சுதந்திர தின வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மக்கள் தொடர்பு அலுவலர் லதா மற்றும் ஐடி விங் மாநில செயலாளர் A P G Ramesh, I T wing மாநில துணை செயலாளர் எம் பி நாராயணசாமி, மாநில இளைஞரணி துணை செயலாளர் ராஜராஜேஸ்வரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.